பல நாள் தோல்வியை சுமந்தால்தான் ஒரு நாள் வெற்றியை ரசிக்க முடியும். வெற்றி நம் கண்ணை மறைக்கும், தோல்வி நமக்கு கற்றுக் கொடுக்கும். உனக்காக முடிவு செய்யப்பட்ட ஒன்று உன் கற்பனைக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாலும் கிடைத்தே தீரும். பணிந்தவன் எல்லாம் பயந்தவன் அல்ல. உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறோமோ அவர்களுக்குத்தான் நம் அருமை தெரிவதில்லை. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. ஒருவரை பிடிக்காமல் இருக்க அவர்கள் கெட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நேர்மையாக கூட இருக்கலாம். காயங்கள் என்றுமே புதிதல்ல, அதற்கான காரணங்கள்தான் ஒவ்வொரு முறையும் புதிதாய் இருக்கிறது. நீ இல்லாத இடத்தில் உன் பெயர் பெருமைப்படுத்தப்பட்டால் உண்மை புகழ் அதுவே. பணம் உங்களை ஆட்சி செய்ய விட்டுவிடாதீர்கள். மரணம் உன்னை நெருங்கும்போது உன்னிடம் உள்ள பணம் ஒருபோதும் உன்னை காப்பாற்றாது. ஆனால் நீ செய்த தர்மம் உன்னை காப்பாற்றும். ஒரு கதவு மூடும்போது உங்களுக்கான மற்றொரு கதவு திறக்கும். முள்ளின் திறமை தன்னை காலால் மிதித்தவனை தன் கையாலே எடுக்க வைப்பது. மதிப்பை கேட்டு வாங்கும் இடத்தில் இருக்காதே, விரும்பி தானே கொடுக்கும் இடத்திற்கு உன்னை உயர்த்தி கொள். அனுதாபத்தோடு பார்க்கும் கண்களுக்கு குற்றவாளிகளும் நிரபராதியே. ஆத்திரத்தோடு பார்க்கும் கண்களுக்கு நிரபராதியும் குற்றவாளியே. புண்ணியம் பலன் தராமல் போவதுமில்லை, செய்த பாவங்கள் தண்டனை தராமல் விடுவதும் இல்லை. கிடைத்ததை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவனுக்கு இருக்கும் இடமெல்லாம் சொர்க்கம்தான். உலகம் வலிகள் தரும், தாங்கிக்கொள். சந்தோஷங்களை அள்ளித்தரும், அனுபவித்துக்கொள். துரோகங்களை தரும், உணர்ந்து கொள். பாடங்கள் சொல்லித்தரும், கற்றுக்கொள். ஆனால் இதை எதையும் நீ பிறருக்கு திருப்பி தராதே. நீ நீயாக இரு. ஒரே ஒரு பணத்தேவை சில தன்மானங்களையும் சில அவமானங்களையும் விலைக்கு வாங்கி விடுகிறது. அழும்போதும் வீழும்போதும் ஆறுதல் தேடாதீர்கள், அவமானமே மிஞ்சும். பணிந்தவனும் துணிந்தவனும் வாழ்வில் தோற்றதாக சரித்திரமே இல்லை. வெற்றி துவக்கமும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. முயற்சி ஒன்றே அதை முடிவு செய்யும்.
இறைவன் சிலருக்கு கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு பறித்து சோதிப்பான். பெற்றவர்கள் உயர்ந்தவர்களும் அல்ல, இழந்தவர்கள் தாழ்ந்தவர்களும் அல்ல. இறைவன் முன்னிலையில் அனைவரும் சோதனைக்குரியவர்கள்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.